நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். அண்ணா பல்கலைக்கழகம் மூலம் பொறியியல் பாடங்களுக்கான 232 உதவி பேராசிரியர்கள், உதவி நூலகர்கள் மற்றும் உதவி இயக்குனர் உடற்கல்வி பணியிடங்களுக்கான அறிவிக்கை எண் 001/2023 நாள் 24 நவம்பர் 2023 அன்று அண்ணா பல்கலைக்கழகம் மூலம் வெளியிடப்பட்டு இணையவழி வாயிலாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. தேர்வுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இத்தேர்வினை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக நடத்தப்பட வேண்டும் என்று அரசால் அறிவிக்கப்பட்டது. எனவே உதவி பேராசிரியர்கள், உதவி நூலகர்கள் மற்றும் உதவி இயக்குனர் உடற்கல்வி பணியிடங்களுக்கான தேர்வு வருகின்ற 2025 ஏப்ரல் மாதம் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது. தேர்விற்கான நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட் ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்தில், அதாவது trb.tn.gov.in என்ற இணையதளத்தில் தேர்வு தேதிக்கு 7 நாட்களுக்கு முன்பாக பதிவேற்றம் செய்யப்படும். அதனை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. குறிப்பு: மேற்படி நுழைவுச்சீட்டினை விண்ணப்பதாரர்களுக்கு தனியாக அனுப்பப்பட மாட்டாது என்று கொடுத்துள்ளது. அதாவது அண்ணா பல்கலைக்கழகம் மூலம் பொறியியல் பாடங்களுக்கு 232 உதவி பேராசிரியர்கள், உதவி நூலகர்கள் மற்றும் உதவி இயக்குனர் உடற்கல்வி பணியிடங்களுக்கான அறிவிக்கை எண் வந்து பார்த்திங்கன்னா 2023, அதாவது 24 நவம்பர் 2023 அன்று நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டது. இந்த நோட்டிஃபிகேஷனை அண்ணா பல்கலைக்கழகம் மூலம் வெளியிடப்பட்டு இணையவழி வாயிலாக விண்ணப்பங்களும் பெறப்பட்டன. இதற்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இதற்கான தேர்வு நடத்தப்படவில்லை. அதனைத் தொடர்ந்து அரசு இத்தேர்வினை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாகவே நடத்தப்படும் என்று அரசால் அறிவிக்கப்பட்டது. எனவே தற்பொழுது அந்த நடத்த வேண்டிய உதவி பேராசிரியர் மற்றும் நூலகர்கள் மற்றும் உதவி இயக்குநருக்கான பணியிடங்களுக்கு வருகின்ற 2025 ஏப்ரல் மாதம் 5 மற்றும் 6ஆம் ஆகிய தேதிகளில் நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இதற்கான ஹால் டிக்கெட்டை வந்து 7 நாட்களுக்கு முன்பாக இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. ஸோ இந்த ஹால் டிக்கெட்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா தபால் மூலியமாகவோ வேறு வழியிலோ நேரடியாக அனுப்பப்பட மாட்டாது எனவும், ஸோ ஹால் டிக்கெட்டை வந்து இணையதளத்திலே பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. அதனால் பொறியியல் கல்லூரிகளுக்கு உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பித்த அனைத்து நண்பர்களும் இந்த தேர்வுக்கு முழுமையாக ஆயத்தமாகுங்கள். ஸோ இந்த தேர்வுக்கான நாட்கள் மிக குறுகிய நாட்களாக இருப்பதினால் உங்களுடைய பயிற்சியை விரைவாகவும் நம்பிக்கையோடும் மேற்கொள்ளுங்கள். ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது இந்த ஆண்டு தொடக்கத்திலேருந்தே பார்த்திங்கன்னா அடுத்தடுத்தாக விரைவாகவே பார்த்திங்கன்னா பல்வேறு நோட்டிஃபிகேஷனையும் அதை தொடர்ந்து பல்வேறு தேர்வுகளுக்கான ஆயத்த நடவடிக்கைகளும் உடனடியாக வெளியிட்டு கொண்டிருக்கின்றது. ஸோ அதனால் விரைவிலேயே முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுகள், பாலிடெக்னிக் தேர்வுகள் மற்றும் பிற ஆசிரியர் வகை தேர்வுகள் அனைத்தும் விரைவிலே நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாட குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.